Welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது எஸ்ஜிடி இடைநிலை ஆசிரியர் சம்மந்தமான தகவல்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான கட் ஆஃப் மார்க் அப்படின்றது நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம வந்துட்டு வீடியோஸ் அப்படின்றதும் போட்டிருந்தோம். ஓரளவுக்கு ஒரு 80 மதிப்பெண்களுக்கு மேலே இருக்கிற நபர்களாக இருந்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குன்றதை சொல்லியிருந்தோம். ஸோ அதில் வந்து ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் அப்படின்னா தமிழ் வழி கல்வி. இந்த தமிழ் வழி கல்வி யாருக்கு செல்லுபடி ஆகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் 10th வரையும் தமிழில், அதாவது 1 முதல் 10 வரையும் தமிழில் படிச்சிருக்கணும். ப்ளஸ் 11, 12, அதாவது இதில் வந்து இடைநிலை ஆசிரியருக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் என்னவோ அது எல்லாமே தமிழில் படிச்சிருக்கணுங்க. அதுக்கு மேலே நீங்கள் எக்ஸஸாக எனக்கு வந்து கல்வி தகுதி இருக்குது, அது வந்து நான் இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒரு 10ஆம் வகுப்பு கல்வித்தரத்துக்கு தேர்வு நடக்குது அப்படின்னா நீங்கள் 10th வரைக்கும் தமிழில் படிச்சிருக்கணும். +1 +2 நீங்கள் என்ன லாங்குவேஜில் படிச்சிருந்தாலும் கேட்க மாட்டாங்க. அதே போல் இப்போ 12த்துக்கு ஒரு எக்ஸாம், 12th குவாலிஃபிகேஷனுக்கு ஒரு தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா சேம் அதே தான், 12th வரைக்கும் நீங்கள் தமிழில் படிச்சிருக்கணும். அதுக்கு மேலே டிகிரி என்ன படிச்சிருக்கீங்களோ அது வந்து தேவைப்படாது. அது தமிழ் பிஎஸ்டிஎம்மில் எலிஜிபிள். அதே போல் தான் இடைநிலை கல்விக்கும் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கும் சேம் அதே தான். நீங்கள் வந்துட்டு இதில் இருக்கக்கூடிய மினிமம் குவாலிஃபிகேஷனுக்கான தமிழ் வழி கல்வி அப்படின்றத வச்சுருக்கணும். அது வச்சுருந்து அதுக்கு மேலே ஹையர் எஜுகேஷன் ஏதாவது முடிச்சிருக்கேன் அப்படின்னா அதில் வந்துட்டு நீங்கள் தமிழில் வச்சுருக்கலாம், இங்கிலீஷில் வச்சுருக்கலாம், அது வந்து கேட்க போகிறதில்ல. இது வரைக்கும் நீங்கள் தமிழில் வச்சுருக்கீங்களா அப்படின்னா அது வந்து எலிஜிபிள் ஆகும். ஸோ இதுதான் தமிழ் வழி கல்வி. அதே போல் டிடபிள்யூ அப்படின்னா டெஸ்டிடியூட் விடோ அப்படின்னு சொல்லுவாங்க. விதவைக்கும் ஆதரவற்ற விதவைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதுவே வந்து நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் அப்படின்றது ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ முதல்ல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதரவற்ற விதவை அப்படின்றது வந்து சர்டிஃபிகேட் அப்படின்றது நீங்கள் வச்சுருக்கணும்.
வணக்கம் மேடம். நீதிபதி நீதிபதி ஆஃபீஸில் பேசுகிறேன் மேடம். இன்ஃபர்மேஷன் வாங்கணும்.
வெறும் விதவை விடோ அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து இந்த டிடபிள்யூ கேட்டகிரியில் உள்ளே வராது.
என்னங்க மேடம்?
அதில் வந்து நீங்கள் செல்லுபடியும் ஆகாது.
23 24 20.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆதரவற்ற விதவை அப்படின்ற சர்டிஃபிகேட் வந்து வாங்கி வச்சுக்கிங்க. ஒருவேளை இதுக்கு முன்னாடி இல்லாமல் இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வெறும் விதவைன்னு வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை சேஞ்ச் பண்ணி ஆதரவற்ற விதவை சர்டிஃபிகேட்டாக வாங்கி வச்சுக்கிங்க.
பிடிஎஃப் தான். சரிங்க மேடம்.
ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கான கட் ஆஃப் மார்க் அப்படின்றது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்கோ அல்லது ஒரு 70 மார்க்குக்கு மேலேயோ எடுத்திருந்தீங்க அப்படின்னா ஒரு போதுமான ஒன்றா இருக்கும்.
அதான் அதான் சரி, போய்
அதுவும் வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக 70+ அல்லது மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் போதும். பிசி எம்பிசி கேண்டிடேட்ஸாக இருக்கும்போது ஒரு 80 மதிப்பெண்களுக்கு மேலே வந்து நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதுவே வந்து போதுமான ஒரு மார்க்காக தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இதற்கான ரிசல்ட் அப்படின்றது, அதாவது இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான ரிசல்ட்டு, நம்மளுக்கான கட் ஆஃப் மார்க் அப்படின்றது இந்த மந்த்தில் ஏப்ரல் மந்த்து எண்டுக்குள்ளேயே எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு ஜூனில் ஜாயினிங் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
நாளைக்கு காலைல.
ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கே தெரியும், ஸ்கூலோட இயர் எண்டு, அதுக்கப்புறம் நியூ இயர் ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஜூனில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அடுத்து ஸ்கூல்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணுறது அந்த கோடைகால விடுமுறைகள் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்கூல் ஸ்டார்ட் அப்படிங்கிறது ஜூன் மாதத்தில் இருக்கும். ஸோ அந்த ஒரு ப்ரொசீஜர்னால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஏப்ரல் வந்துருச்சு, ஏப்ரல் போய்கிட்டு இருக்கு. ஏப்ரலில் இப்போ செகண்ட் வீக்கில் ஆர் தேர்ட் வீக்கில் அவங்க கட் ஆஃப் மார்க் அப்படின்றது கொடுத்தாங்கனாலும் அடுத்தடுத்த ப்ரொசீஜர் எல்லாமே முடித்து ஜாயினிங் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் மே எண்டு அல்லது ஜூன் ஃபஸ்ட்டில் வந்து ஜாயினிங் இருக்கும். ஸ்கூல் ஓப்பனிங் அப்போ நீங்கள் டேரெக்டாக ஜாபுக்கு போய் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தான். ஏன்னா அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயரில் எலெக்ஷன் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ அந்த காரணத்தினால கண்டிப்பாக இப்போதைக்கு வரக்கூடிய இந்த ஒரு மாதத்தில் சீக்கிரமாகவே முடிச்சிருவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீங்கள் இதற்கான எலிஜிபிள் இருக்குது, நான் வந்து நல்ல மார்க் வாங்கியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பயப்படாமல் இருக்கலாம். அதே போல் நிறைய பேர்கிட்ட வந்து கட் ஆஃப் மார்க் அப்படின்றது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அது எதற்காக அப்படின்னா உங்களுடைய மார்க்கை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது இல்லாமல் எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்காக தான். ஸோ அதனால் மற்றவங்க மார்க்கு நீங்களும் தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய மார்க்கை நிறைய பேர் தெரிஞ்சுக்கலாம். அதனால் உங்களுக்கு ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு ஐடியா அப்படின்றது நமக்கே வரும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் நீங்கள் வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் உங்களுடைய மதிப்பெண்கள் எவ்வளோ அப்படின்றத. ஸோ அதே போல் வெறும் மதிப்பெண்கள் மட்டும் சொன்னாலும் அதை வந்து அசம்ஷன் பண்ண முடியாது. ஸோ நம்ம என்ன கம்யூனிட்டியில் வருவோம், என்ன கேட்டகரியில் வருவோம், அதுக்கப்புறம் என்ன மார்க் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்றத எல்லாத்தையுமே சொல்லணும். ஸோ இது எல்லா டீட்டெயில்ஸும் இருந்தால் தான் நம்மளால் ஓரளவுக்கு அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத கணிக்கவே முடியும். ஓகேங்களா? இதுதான் இப்போதைக்கு இருக்கிற, அதாவது மேபி லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதை ஒரு முறை பார்த்துக்கிங்க. டீட்டெயில்டாக கட் ஆஃப் மார்க் அப்படின்றது யாருக்கெல்லாம் எவ்வளோ வரும் அப்படின்றத டீட்டெயில்டாக போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க ஒரு முறை பார்த்துங்க. இந்த PSTM DW பற்றி நம்ம அந்த லாஸ்ட் வீடியோவில் பேசலை. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 110 இந்த ரேஞ்சில் இருக்கீங்க அப்படின்னா பிசி எம்பிசிக்கு கம்பல்சரி கிடைக்குங்க. அடுத்து பிசிஎம்முக்கு 90+ மார்க்கு, 80+ 90+ அந்த மார்க் இருந்தாலே போதும். அடுத்து எம்பிசிக்கு 90+ இருந்தால் போதும். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு ஒரு 80+ இருந்தால் போதும். இதில் PSTM DW வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 70+ இருந்தாலே போதும். என்ன கம்யூனிட்டி என்ன கேட்டகரியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இது ரெண்டுமே இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு ரோலை வந்து ப்ளே பண்ணும். அதுலேயும் PSTM வந்து ரொம்ப ரொம்ப ரேராக தான் இருப்பாங்க. 1-2 நபர்கள் இருக்கிறதே அரிதான விஷயமாக தான் இருக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் இது PSTM அப்படின்றது இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ரோல் உண்டு பண்ணும். அதனால் இதில் வர்ற கேட்டகரியில் வர்ற நபர்களாக இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் எடுத்துகிட்டு இந்த வேலைக்கு வந்து எதிர்பார்க்கலாம். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.